உங்கள் கனவுகளை நனவாக்கிடும் சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நடுவர் அவர்களே, அவையிலே இருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களே, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள். ஆனால் இங்கு சமயபுரம், ஸ்ரீரங்கம், வயலூர், திருவானைக்கோவில், மலைக்கோட்டை என்று ஊரெல்லாம் கோவிலாய், ஊரே கோவிலாய் திகழ்கின்ற திருச்சி மாநகரிலே வாழ்கின்ற அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் மிக பணிவான வணக்கம்.
ஆ ஆ
எதிர்காலம் குறித்த வினாக்குறியோடு வருகின்ற இளைஞர்களின் வாழ்க்கையை பேரன்போடும் பெருங்காதலோடும் வியப்புக்குறியாக மாற்றுகின்ற அன்பிற்கினிய மீரா அம்மா அவர்களுக்கும் மரியாதைக்குரிய மோகன் ஐயா அவர்களுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த வணக்கம். தங்கச்சி ஆத்விகா ரொம்ப அழகா பேசிட்டு போயிருக்காங்க.
ம்
தேர்ட் இயர் தான் படிக்கிறாங்க, இன்னும் பிளேஸ்மெண்ட்டே ஃபேஸ் பண்ணல.
ம்
வயசு அப்படி.
பேச வைக்குது.
அவங்க சொல்றாங்க இன்டர்வியூல வந்துட்டேன்னு சொல்லுன்னு தைரியமா ஃபேஸ் பண்றாங்களாம். இன்டர்வியூ முடிஞ்சதுக்கு அப்புறம் அதே வேகத்துல போயிட்டேன்னு சொல்லுன்னு அனுப்பிச்சு வச்சிடுறாங்கம்மா. எதுக்குமே அவங்களுக்கு பயம் இல்லையா, எங்களுக்கு பயமே இல்லைன்றாங்க. ஆனா வள்ளுவர் சொல்லி இருக்கிறார், அஞ்சுவது அஞ்சாமை பேதமை.
ஆஹா,
பயப்படுற விஷயத்துக்கு பயந்துதான் ஆகணும். இளைஞர்கள் எதுக்குமே பயப்படாம இருக்கிறது தான் எங்களுக்கு பயமாவே இருக்கு.
அருமை அருமை, கரெக்ட்,
அடுத்து வந்து நம்ம தம்பி ஹரிபாலகிருஷ்ணன் பிரமாதமா பேசினார். அவரு எந்த அணிக்கு பேசுறோம் நடுவுல கொஞ்சம் மறந்துட்டார்.
உண்மை,
ஏன்னா அப்படி புலம்பல், எங்க அணியில புலம்புனா பரவாயில்ல, நாங்க மிரள வைக்கிறதுன்னு பேசுறோம்.
கரெக்ட்.
அவரும் வந்து புலம்பிட்டு போயிருக்கிறார். அவர் என்ன பண்ணுவாராம், ஃப்ரீ டைம்ல கஸ்டமர் கேர் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பேசுவாராம். ஏன் தம்பி உங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லாம நீங்க கஸ்டமர் கேர் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பேசக்கூடிய நிலையில இருக்கீங்கன்னா அந்த வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கா, மிரட்சியா இருக்கா?
ஆ அருமை.
அடுத்து சொன்னாரு, பேங்க் அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் இருந்தா கூட ஃபாரின் டாலருக்கு இணையான இந்திய ரூபாயை பத்தி பேசிட்டு இருப்பாராம். தம்பி, பேங்க் அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் தான் இருந்தா அந்த ஆயிரம் ரூபாயை எப்படி ஒரு லட்சம் ரூபாய் ஆக்குறதுன்னு தான் நீங்க யோசிக்கணும். சம்பந்தமே இல்லாத நேரத்துல சம்பந்தமே இல்லாத பத்தி பேசிட்டு இருக்கிறதா இளைஞர்களோட பிரச்சனை.
அதனாலதான் இவங்க ரெண்டு பேருக்கு சம்பந்தமே ஆகல.
அடுத்து சொல்றாரு, வாழ்க்கையில வந்து எல்லாருக்கும் முன்னாடி உள்ள தலைமுறைக்கு ரெண்டு ஆப்ஷன் தானா. ஆப்ஷன் ஏ படிச்சு ஜெயிக்கிறது, ஆப்ஷன் பி உழைச்சு ஜெயிக்கிறது. இவர் புதுசா ஒரு ஆப்ஷன் சி கொண்டு வந்திருக்கிறார். தம்பி, ஆப்ஷன் ஏவும் ஆப்ஷன் பியும் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், படிச்சு ஜெயிச்சால் அந்த வெற்றி நிரந்தரமானது, உழைத்து ஜெயித்தால் அந்த வெற்றி நிரந்தரமானது. இன்றைக்கு இளைஞர்கள் குறுக்கு வழியில போய் தற்காலிகமாக செலிபிரிட்டியாய் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்கல்ல, அது தற்காலிகமானது, அது உங்களுக்கு எப்போதும் மகிழ்ச்சியை தராது.
எதிர்காலம் குறித்த சிந்தனை இளைஞர்களை மிரள வைக்கிறதா மகிழ வைக்கிறதுங்கிற கேள்வி ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி,
ஆனா இன்னைக்கு யாரு இளைஞங்கிறதே மிகப்பெரிய சந்தேகமா இருக்கே.
இது ஆ
அன்னைக்கெல்லாம் பதினெட்டு வயசு ஆனாதான் அவன் இளைஞன். இன்னைக்கு பன்னெண்டு வயசு புள்ள சொல்றான், I know what I am doing, இது என் வாழ்க்கை, நீ தலையிடாதன்றான். பதினெட்டு வயசுல நமக்கு என்னெல்லாம் தெரியுமோ, பதினெட்டு வயசுல நம்ம என்னெல்லாம் செஞ்சோமோ அது முழுக்க இன்னைக்கு பதிமூணு வயசு புள்ள செய்யுது சார். புள்ள தெரியும், அது என்ன சார் புள்ளிங்கோ? குழந்தை பருவம் என்பது அழகானது, அப்பாவித்தனமானது, எது சொன்னாலும் நம்பக்கூடியது. அந்த அழகான குழந்தை பருவமே எங்க இளைஞர்களோட வாழ்க்கையில இன்னைக்கு காணாம போச்சே, அது மிகப்பெரிய மிரட்சியா தெரியலையா சார்? அன்னைக்கு பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சா பக்காவா வேலை கிடைக்கும். பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டா ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆன வேலை. ஆனா இன்னைக்கு நாங்க எல்கேஜில இருந்து பத்தாவது வரைக்கும் ஃபெயில் ஆகாம படிச்சு பதினொன்னாவதுல இந்த குரூப் எடுத்தாதான் இன்ஜினியர் ஆக முடியும்னு அந்த குரூப்பை தேர்ந்தெடுத்து படிச்சு பிசிக்ஸுக்கு ஒரு டியூஷன், கெமிஸ்ட்ரிக்கு ஒரு டியூஷன், மேக்ஸுக்கு ஒரு டியூஷன் தெரு தெருவா அலைஞ்சு டியூஷன் ஃபீஸ் கட்டுறதுக்கும் எங்க அம்மா அப்பாவை தெரு தெருவா அலைய வச்சு போர்டு எக்ஸாம்ல மார்க் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த மார்க்கெல்லாம் உனக்கு தேவையில்லப்பா, போர்டு எக்ஸாமை தூக்கி ஓரமா வை, நீ ஐஐடி ஜேஇ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணுன்னு அசால்ட்டா சொல்லுவாங்க. அந்த எக்ஸாம்லையும் ப்ரிப்பேர் பண்ணி மார்க் வாங்கி அந்த மார்க்கும் பத்தாம கடைசியில் டொனேஷனுக்காக அம்மா நகை அடமானம் வச்சு ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து ஃபோர்த் இயர் வரைக்கும் வச்சு அரியரை பூரா ஃபோர்த் இயர்ல கிளியர் பண்ணி பிஇ டிகிரி வாங்கிட்டோம், அம்மா அப்பாவை காப்பாத்திரலாம், பட்ட கடனெல்லாம் அடைச்சிடலான்னு பெரிய பெரிய கனவுகளோட கம்பெனி வாசல்ல போய் நின்னா என்ன மாதிரியே அதே கனவோட பத்து லட்சம் பேர் நிக்கிறான். சரி, ஏதோ ஒரு புண்ணியமா பாவம் போகட்டும்னு வேலை போட்டு கொடுத்தா இந்த வருஷம் டீம் லீடர் ஆயிடலாம், அடுத்த வருஷம் மேனேஜர் ஆயிடலாம், அதுக்கு அடுத்த வருஷம் சிஇஓ ஆயிடலாம்னு பெரிய பெரிய ஆசைகளோட இரவு பகல் பார்க்காம நாங்க உழைப்போம். ஆனா திடீர்னு ஒரு நாள் கம்பெனி ஐடி கார்டை வச்சு கம்பெனி கதவுல வச்சோம்னா ஆபீஸ் கதவு திறக்காது. சார், நேத்து சாயங்காலமே உங்களை வேலையை விட்டு அனுப்பியாச்சு, மெயில் செக் பண்ணலையான்னு அசால்ட்டா கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, மறுபடியும் ஆரக்கிள் படி, ஜாவா படி, அப்டேட் பண்ணு, வேலை தேடு. எங்க வாழ்க்கை முழுக்க கெட் அவுட்டு, அப்டேட் பண்ணு, வேலை தேடு, ரிப்பீட். கெட் அவுட்டு, அப்டேட் பண்ணு, வேலை தேடு, ரிப்பீட். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பாவுக்கு கை வலிச்சுதுன்னா சுளுக்கா இருக்கும்னு கடந்து போயிடுவார். ஆனா இன்னைக்கு எங்க இளைஞர்களுக்கு கை வலிச்சுதுன்னா வலிக்கிறது லெஃப்ட் ஹேண்டா ரைட் ஹேண்டா, இடது கையில வலிக்குது, ஒருவேளை ஹார்ட் அட்டாக்கா இருக்குமோன்னு பயம் வருது. விழிப்புணர்வு ஓரளவு இருக்கலாம், ஆனா இன்னைக்கு விழிப்பிதுங்கிற அளவு விழிப்புணர்வு இருக்கிறது தான் பிரச்சனையே.
அதை சொல்லுமா. அடடா அடடா, விழி பிதுங்குற அளவுக்கு விழிப்புணர்வு உண்மைதான். சாதாரணமாக வலிச்சதுன்னா ஹார்ட் ஃபெயிலியர்னு நினைக்கிறேங்கிறான்.
ஏங்க சாதாரணமாக சொல்லேன், நல்லா இல்லை இதயம் அது தூக்கம் வரலைன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு எதுக்கோ ஒரு சிம்டம் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ உங்க ஜென்ரேஷன்ல, இதுக்கு முந்தின ஜென்ரேஷன்ல இதய மாற்று அறுவை சிகிச்சை, ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
எங்க ஜென்ரேஷன்ல நாங்க ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்ல பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு முடிவுகளுக்கு மட்டுமா உத்தரவாதம் இல்ல, முடிக்கு கூட உத்தரவாதம் இல்ல.
ஆடாடாடாடாடா.
முடியல, உண்மையாவே எங்களால முடியல. இருபத்தஞ்சு வயசுலயே தலையில வழுக்க விழுகுதுன்னா யோசிச்சு பாருங்க. எங்க வாழ்க்கையில ஜீரோ பிளஷர், ஒன்லி பிரஷர்.
அருமை அருமை.
ஏன்னா அன்னைக்கெல்லாம் சமைக்கத்தான் சோம்பேறித்தனம், கிளம்பி ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். இன்னைக்கு கிளம்பி போகவே சோம்பேறித்தனம். இந்த Technology எங்கள் மூளையை மட்டும் சோம்பேறியாக்கவில்லை, ஒரு முழு மனிதனையே சோம்பேறியாக்குகிறது.
உண்மை. நாளைக்கு சாப்பிட சோம்பேறித்தனம் வரும், ஊட்டுறதுக்கு ஆள் அனுப்புவாங்க.
சரி, உணவு தான் இப்படின்னா தண்ணி, நம்ம தான் இன்னைக்கு ஏரியில வீட்டை கட்டிட்டு லாரியில தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இருக்கோமே.
என்னம்மா ஒரு நாற்பது ஆண்டு கால வரலாற்றை ரெண்டு வரியில சொல்லிட்ட.
அன்னைக்கு எங்க அப்பாவுக்கு இருபதாயிரம் ரூபாய் தான் சம்பளம். அந்த இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துல நிலம் வாங்கினாங்க, வீடு கட்டினாங்க, ரெண்டு பிள்ளைய படிக்க வச்சாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எல்லா செலவையும் குடும்ப பொறுப்பையும் அந்த இருபதாயிரத்துல எங்க அப்பாவால செய்ய முடிஞ்சது.
சபாஷ்.
இன்னைக்கு நான் எண்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். எங்க அப்பாவோட நாலு மடங்கு ஜாஸ்தி. ஆனா செலவு எட்டு மடங்கால இருக்கு. எங்கனால அந்த செலவை ஈடுகட்டவே முடியல. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு வாழ்ந்த எங்க அப்பா எங்க, கடன், கஷ்டம், தட்டுப்பாடுன்னு வாழ்ற நாங்க எங்க.
அருமமா அருமமா அருமை அருமை.
எங்களுக்கு மேனேஜர் திட்டும் போது கோபம் அருவி மாதிரி கொட்டுது. ஆனா கட்ட வேண்டிய current bill, E M I, housing லோன்லாம் நினைக்கும் போது வர்ற கோபம் கூட நின்னு போயிருது. அது என்ன மாயமோ தெரியல, எங்களுக்கு ஆபீஸ்ல மட்டும் ரோஷமே வர்றதே இல்லை.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித வாழ்க்கை அல்ல.
அதையும் தாண்டி வருத்தமானது, வருத்தமானது. இப்படி ரோஷத்தோடு வாழ்ந்த எங்கள் மனிதர்களை எல்லாம் வேஷம் போட்டு வாழ வேண்டிய நிலை இன்றைக்கு வந்துவிட்டது. ஏன்னா எது உண்மை, எது பொய், யாரை நம்புறது, யாரை நம்ப கூடாது, எதுவுமே எங்களுக்கு புரியல.
சபாஷ் சபாஷ்.
ஏன்னா அன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தரை பார்த்தா முதல்ல நல்லா இருக்கியான்னு கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு யாரும் நல்லா இருக்கியான்னு கேட்கறது இல்ல, இன்ஸ்டால இருக்கியான்னு தான் கேட்கறாங்க.
ம் இன் சில பேர்லாம் என்கிட்ட இன்னுமா இருக்காங்கிறான்.
ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்மலாம் ஒரு பாட்டு பாடியிருப்போம், அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேளான்னு பாடியிருப்போம், எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்.
ம் ஆமா.
அன்னைக்கு பார்த்து பொறாமப்பட அம்புஜம் அடுத்தாத்துல மட்டும்தான் இருந்தா. இன்னைக்கு இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் ஊரெல்லாம் அம்புஜம், உலகமெல்லாம் அம்புஜம் தான்.
ஏ அழகுமா அது.
சார், கோவா போனதை ஒரு ஸ்டோரி போட்டு எங்களை வெறுப்பேத்துனா பரவாயில்ல, home tour, kitchen tour, fridge tour, இப்படி டூர் டூரா காமிச்சு காமிச்சு எங்களை ஏங்க வச்சு என் வீட்டுல எதுவுமே இல்லையேன்னு எங்க வீட்டை பார்த்தாலே எங்களுக்கு எரிச்சலா இருக்கு சார்.
நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ சொல்லுகிறது, நம்முடைய நாட்டில் பதினைந்து வயதிலிருந்து இருபத்தி ஒன்பது வயதிற்கு உட்பட்ட இளைஞர்கள் தான் அதிக அளவில் வாழ்க்கை மீது பிடிமானம் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள் என்று. எதிர்காலம் குறித்த சிந்தனை இளைஞர்களை மிரள வைக்கிறது என்பதற்கு இதுவே சாட்சி. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
அருமை அருமை, எவ்வளோ அழகா சொல்லிச்சு பாருங்க. எங்க அப்பா இருபதாயிரம் ரூபாய் சந்தோஷமா இருந்தாரியா, ரெண்டு குழந்தைய படிக்க வச்சாரியா. காலம் மாறி போச்சு. நாம சொல்லலாம், இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு என்ன பிரச்சனைனா, அவனுக்கு கமா போட தான் தெரியுமே ஒழிய ஃபுல் ஸ்டாப் வைக்கவே தெரியாது. அழகா சொல்லியிருக்காங்களே தங்கச்சி. இதுக்கு பதில் எப்படி சொல்ல போறாரு என் அன்பு தம்பி கார்த்திக் ராஜான்னு தெரியலையே. ஒரு பலத்த கைத்தட்டலோடு தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு புகழ் கார்த்திக் ராஜா அவர்களை பாராட்டி அழைக்கிறேன்.
மிக மகிழ்ச்சி.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.